நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சுவிட்சர்லாந்தின் தேசிய விபத்து காப்பீட்டு நிறுவனமான சுவா செவ்வாயன்று புதிய புள்ளி விவரங்களை வெளியிட்டது. கடந்த ஆண்டு கால்பந்து விளையாடும் போது சுமார் 29,000 பேர் காயமடைந்தனர். இது நாட்டில் கால்பந்தை மிகவும் காயம் ஏற்படக்கூடிய விளையாட்டாக ஆக்குகிறது. இது விளையாட்டு தொடர்பான அனைத்து விபத்துகளிலும் 26% வீதமாகும். பனிச்சறுக்கு குறித்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. 14,000 பேர் காயமடைந்தனர். இது அனைத்து விளையாட்டு விபத்துகளிலும் 13 வீதமாகும். சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் மலை பைக்கிங் மூன்றாவது இடத்தில் உள்ளன. 5,000 பேர் காயமடைந்தனர். இது விளையாட்டு தொடர்பான அனைத்து விபத்துகளிலும் மொத்தத்தில் 4.6 வீதமாகும். விளையாட்டு தொடர்பான காயங்கள் அதிகமாக இருந்தாலும் பணியிட பாதுகாப்பில் சுவா நேர்மறையான போக்கையும் தெரிவித்துள்ளது. வேலையில் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை தொழில்சார் நோய்களோடு சேர்ந்து 3.7 வீதம் குறைந்து மொத்தம் 1,80,000 சம்பவங்களுக்கு கீழே உள்ளது. சுவா புள்ளி விவர நிபுணர் அலோயிஸ் ஃபாஸ்லர் இந்த குறைவை ஒரு ஊக்கமளிக்கும் அறிகுறியாக விவரித்தார். கடந்த காலங்களில் பணியிட விபத்துகள் பதிவான வழக்குகளில் பெரும்பாலானவை என்று குறிப்பிட்டார். இருப்பினும் 1990களின் முற்பகுதியிலிருந்து இந்த போக்கு கணிசமாக மாறிவிட்டது. காலப்போக்கில் ஓய்வு நேர விபத்துகள் வேலையில் ஏற்படும் விபத்துகளை விட அடிக்கடி நிகழ்கின்றன. சமீபத்திய அறிக்கையில் ஓய்வு நேர விபத்துகள் அனைத்து வழக்குகளிலும் 62 வீதமாக இருந்தன. அதே நேரத்தில் பணியிட சம்பவங்கள் 38% மாத்திரமே. இந்த புள்ளி விவரங்கள் பொழுதுபோக்கு விளையாட்டுகளில் குறிப்பாக கால்பந்து, பனிச்சறுக்கு மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் ஆகியவற்றில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகின்றன. இது ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான காயங்களுக்கு வழிவகுக்கின்றமை கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இயற்கை விவசாய நடவடிக்கைகள் வெகுவாக அதிகரித்துள்ளன. அதிகளவான காணிகளில் இயற்கை விவசாயம் முன்னெடுக்கப்படுகிறது. 1996ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது தற்போது இயற்கை முறையிலான விவசாயம், குறிப்பாக மரக்கறி செய்கைகள் அதிகரித்துள்ளன. 1996ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது தற்போது 6 மடங்காக விவசாய செய்கைகள் அதிகரித்துள்ளன. சுவிஸ் மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டது. பயிர்ச்செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகளில் 25% விவசாயிகள் இயற்கை மரக்கறி செய்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது சுமார் 1250 ஹெக்டேயர் மரக்கறி செய்கை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இயற்கை அல்லது செயற்கை முறையில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்து கூடுதல் கரிசனை கொள்வதில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்து பின்னடைவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிதி செலவை, தனிப்பட்ட ஊழல் மோசடிகள், மோசடிகளை அம்பலப்படுத்துவோர் பாதுகாப்பு போன்ற விவகாரங்களில் சுவிட்சர்லாந்து உரிய முறையில் ஆதரவு வழங்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பொதுத்துறையில் நிலவும் ஊழல் மோசடிகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. உலகளவில் பொதுத்துறை நிறுவனங்களில் ஊழல் மோசடிகள் அதிகளவில் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.